Brahma குமாரிகளின் தலைமை நிர்வாகி தாதி ரத்தன மோகினி அவர்களின் மறைவை குறித்து பாரதத்தின் பிரதம மந்திரி ஶ்ரீ நரேந்திர மோடி தனது வருத்தத்தினை தெரிவித்தார். எக்ஸ் ஹேண்டில் போஸ்ட் செய்தார். தாதியை குறித்து தனது சுய செய்தியை வழங்கினார். தாதியினுடைய ஆன்மீக பயணம் மிகவும் விஷாலமானது என்றார். பிரகாசம், ஞானம், கருணையின் மூர்த்தியாக நினைவு செய்யப்படுகின்றது. அவர்களின் வாழ்க்கையின் பயணம் ஸ்ரத்தை, சரளத்தன்மை, அவர்களின் சேவையின் திறமை மிகவும் பிரபாவசாலியாக இருந்தன. வருங்காலத்தில் அநேகருக்கு பிரேரணைக்குரிய மூலவராக இருப்பார். பிரம்மா குமாரிகளின் சுய கிளர்ச்சிக்கு பெருமைக்குரிய தலைமைக்குரியவராக இருந்தார். அவரிடம் பணிவு, தைரியம், அத்துடன் நற்சிந்தனை, தயவு ஆகியவைதான் நம் முன்னால் வருகின்றது. அவர் அனைவருக்கும் நன்னெறி வழிகாட்டியாக இருந்தார். அனைவரின் அமைதியின் தேடலில் சமூகத்தை சிறப்பிக்க விரும்பினார். நான் தாதிஜியுடன் கழித்த நேரத்தை ஒருபொழுதும் மறக்க முடியாது. இந்த வேதனையான நேரத்தில் அவரை பின்தொடரக்கூடிய பிரம்ம குமாரிகளுக்கு என்னுடைய ஆதாங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். ஓம் சாந்தி.